அவருடைய நீதி நியாயத்தின்படி இருக்கும். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுவார். துன்மார்க்கரையும் வீம்புக்காரரையும் அநியாயக்காரரையும் அக்னி சூளையிலையும் அவர்கள் சரியான தண்டனையும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆனபடியினால கர்த்தருக்கு நாம் பயந்து நடக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாய் அவர் இருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தருக்கு பயந்து நாம் நடக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாள் வரப்போகிறது. அந்த நாள் வருகின்ற பொழுது அவர் சிங்காசனத்திலே அமர்ந்திருந்து நீதியாய் அவர் நியாயம் தீர்க்க வல்லமையுள்ள தேவனாய் அவர் இருக்கிறார். தாவீதும் துரத்தப்பட்ட பொழுது, கொல்ல வகை தேடின பொழுது அமைதியாய் இருந்தார். சவுலுடைய மரணம் கொடூரமாய் இருந்தது. ஏனென்றால் சவுல் தாவீதுக்கு விரோதமாக பல அம்புகளை எய்தான். ஆனாலும் தாவீதினுடைய வில் உறுதியாய் நின்றது.